SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 7 வெப்ப இயக்கவியல். இந்த வீடியோவிலே வெப்ப இயக்கவியலின் முக்கிய விதிகள்: 1 வெப்ப இயக்கவியலின் பூஜ்ஜிய விதி, 2 வெப்ப இயக்கவியலின் முதல் விதி, 3 வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதியின் பல்வேறு கூற்றுகள், 4 வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதி. இவை அனைத்தும் தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பகுதிகள். பார்ப்போம்.
வெப்ப இயக்கவியலின் பூஜ்ய விதி, அதாவது zeroth law of thermodynamics பற்றி பார்ப்போம். வெப்ப இயக்கவியலின் பூஜ்ய விதி: இரண்டு வெவ்வேறு வெப்பநிலைகளில் உள்ள அமைப்புகள். இங்கு பார்ப்பது இரண்டு வெவ்வேறு வெப்பநிலைகளில் உள்ள அமைப்புகள் தனித்தனியாக மூன்றாவது அமைப்புடன் வெப்ப சமநிலையில் இருந்தால், இங்கு பார்ப்பது மூன்றாவது அமைப்பு. தனித்தனியாக இந்த இரண்டு வெவ்வேறு வெப்பநிலையில் உள்ள அமைப்புகள் மூன்றாம் அமைப்புடன் வெப்ப சமநிலையில் இருந்தால் அந்த இரு அமைப்புகளும் தங்களுக்குள் வெப்ப சமநிலையில் இருக்கும். இதுவே வெப்ப இயக்கவியலின் பூஜ்ய விதி. தற்போது இங்குள்ள மூன்று அமைப்புகளினுடைய வெப்பநிலையும் சமமாக உள்ளது. எனவே தான் வெப்ப இயக்கவியலின் பூஜ்ய விதியானது வெப்ப சமநிலை விதி என்று அழைக்கப்படுகிறது. விதியை மற்றொரு முறை பார்ப்போம். இரண்டு வெவ்வேறு வெப்பநிலைகளில் உள்ள அமைப்புகள் தனித்தனியாக மூன்றாவது அமைப்புடன் வெப்ப சமநிலையில் இருந்தால் அந்த இரு அமைப்புகளும் தங்களுக்குள் வெப்ப சமநிலையில் இருக்கும் என்பதே வெப்ப இயக்கவியலின் பூஜ்ய விதி. இந்த விதியை இவ்வாறும் பார்க்கலாம். பூஜ்ய விதிப்படி BC என்ற இரண்டு அமைப்புகள் தனித்தனியாக A என்ற அமைப்புடன் வெப்ப சமநிலையில் இருந்தால் B மற்றும் C ஆகிய இரு அமைப்புகளும் தங்களுக்குள் வெப்ப சமநிலையில் இருக்கும். இங்கு பார்ப்பது ஒரு மனிதனின் சராசரி உடலின் வெப்பநிலை 98.6 ஃபாரன்ஹீட். இதைவிட அதிகமாக உள்ள போது அந்த நபர் காய்ச்சலால் அவதிப்படுகிறார். மருத்துவமனையில் அந்த நபருக்கு காய்ச்சல் உள்ளது என்பதை பரிசோதிக்க பயன்படுவது வெப்பநிலை மானி. மருத்துவமனையில் அந்த நபரை பரிசோதிக்க அவரது நாக்கிற்கடியில் வெப்பநிலை மானி தெர்மாமீட்டரை வைத்து அந்த நபரின் உடல் வெப்பநிலையை கண்டறிகிறார்கள். ஆக வெப்பநிலை மானியானது பூஜ்ஜிய விதி தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெப்ப இயக்கவியலின் முதல் விதி, அதாவது ஆற்றல் அழிவின்மை விதி, first law of thermodynamics பற்றி பார்ப்போம். வெப்ப இயக்கவியலின் முதல் விதி, இது ஆற்றல் அழிவின்மை விதி என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது law of conservation of energy விதியை பார்ப்போம். ஒரு வகையான ஆற்றல் மற்றொரு வகை ஆற்றலாக மாறினாலும் ஒரு தனித்த அமைப்பின் மொத்த ஆற்றல் ஒரு மாறிலி. இது எவ்வாறு புரிந்து கொள்வது? இங்கு பார்ப்பது ஒரு எரியாத பல்ப். இது ஒரு அமைப்பு. சூழலிலிருந்து மின் ஆற்றல் அமைப்பிற்கு வழங்கும் பொழுது அமைப்பு வேலை செய்து சூழலுக்கு வெப்ப ஆற்றல் மற்றும் ஒளி ஆற்றலை தருகிறது. இதுவே வெப்ப இயக்கவியலின் முதல் விதி. விதியை மற்றொரு முறை பார்ப்போம். ஒரு வகையான ஆற்றல் மற்றொரு வகை ஆற்றலாக மாறினாலும் அமைப்பின் மொத்த ஆற்றல் ஒரு மாறிலி. முதல் விதியின் கணிதவியல் சமன்பாடு. இங்கு பார்ப்பது அமைப்பு. இந்த அமைப்பினுடைய அக ஆற்றல் U1 என கொள்வோம். இந்த அமைப்பிற்கு சூழலிலிருந்து வெப்பம் Qவையும் இந்த அமைப்பின் மீது வேலை W செய்யப்பட்டால் அமைப்பு நிலை ஒன்றிலிருந்து நிலை இரண்டுக்கு செல்லுகிறது. ஆக அமைப்பின் அக ஆற்றல் மாற்றம் delta U is equal to அமைப்பின் நிலை இரண்டின் அக ஆற்றல் U2 minus அமைப்பின் நிலை ஒன்றின் அக ஆற்றல். ஆக அமைப்பின் மொத்த ஆற்றல் மாறிலியாக இருக்க வேண்டும் அல்லவா? எனவே முதல் விதியின் கணிதவியல் கூற்று delta U is equal to Q plus W. இங்கு Q என்பது அமைப்பிற்கு கொடுக்கப்பட்ட வெப்பத்தின் அளவு, W என்பது அமைப்பின் மீது செய்யப்பட்ட வேலை. முதல் விதியின் கணிதவியல் சமன்பாட்டை இவ்வாறும் எழுதலாம். Delta U is equal to Q minus W. இங்கு Q என்பது அமைப்பிற்கு கொடுக்கப்பட்ட வெப்பத்தின் அளவு, மைனஸ் W என்பது பெறப்பட்ட வெப்பத்தை அமைப்பு வேலையாக மாற்றுகிறது. ஆக இங்கு அமைப்பு வேலை செய்கிறது என்றால் மைனஸ் W, அமைப்பின் மீது வேலை செய்யப்பட்டால் பிளஸ் W என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மைனஸ் W பெறப்பட்ட வெப்பத்தை கொண்டு அமைப்பு வேலை செய்கிறது என்பது பொருள். இந்த இரண்டு வாய்பாடுமே சரியான வாய்பாடுதான். எழுதும் பொழுது மிக கவனமாக எழுத வேண்டும். Delta U is equal to Q plus W எனில் பிளஸ் W வினுடைய பொருள் அமைப்பின் மீது செய்யப்பட்ட வேலை. Delta U is equal to Q minus W எனில் அமைப்பு செய்த வேலை. வெப்ப இயக்கவியல் முதல் விதியின் பல்வேறு கூற்றுகள் யாவை? இது 5 மதிப்பெண் வினாவாகவே கேட்பதற்கான வாய்ப்பு உள்ள கேள்வி. கூற்று 1, எப்போதெல்லாம் ஒரு ஆற்றலின் ஒரு குறிப்பிட்ட வகை மறைகிறதோ அதற்கு சமமான அளவுள்ள மற்றொரு வகையான ஆற்றல் கண்டிப்பாக உருவாகும். கூற்று ஒன்றை எவ்வாறு புரிந்து கொள்வது? ஒளிச்சேர்க்கை. சூரிய ஒளியிலிருந்து பெறுகின்ற ஒளியாற்றலை பயன்படுத்தி தாவரமானது அந்த ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றுகிறதே. ஆக ஒரு வகையான ஆற்றல் மறைந்து மற்றொரு வகையான ஆற்றலாக உருவாகிறது. கூற்று 2, ஒரு அமைப்பு மற்றும் சூழல் ஆகியவற்றின் மொத்த ஆற்றல் ஒரு மாறிலி. இங்கு பார்ப்பது அண்டம். அண்டமானது அமைப்பு மற்றும் சூழலை கொண்டது. ஆக வெப்பம் மற்றும் வேலை ஆகியவற்றின் பரிமாற்றமானது அமைப்புக்கும் சூழலுக்கும் இடையே தான் நிகழுகின்றது. எனவே தான் மொத்த ஆற்றல் ஒரு மாறிலி, அதாவது ஆற்றல் அழிவற்று இருக்கும். 3, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் ஒரு வகையான ஆற்றலை மற்றொரு வகையான ஆற்றலாக மாற்றலாம். கூற்று 4, ஒரு மூடிய அமைப்பின் அக ஆற்றல் மாற்றம் அதன் எல்லையின் வழியே பரிமாற்றப்படும் வெப்பம் அல்லது வேலைக்கு சமம். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? இங்கு சூடான தேநீர் கொண்ட ஒரு மூடிய அமைப்பு. ஆக இந்த எல்லையின் வழியாக சூழலுக்கு பரிமாற்றம் நிகழ்கிறது. எனவே ஒரு மூடிய அமைப்பின் அக ஆற்றல் மாற்றம் என்பது அதன் எல்லையின் வழியே பரிமாற்றப்படும் வெப்பம் அல்லது வேலைக்கு சமம். கூற்று 5, வெப்பம் மற்றும் வேலை ஆகியவை ஒரு அமைப்பின் அக ஆற்றலை மாற்றும் இரு வழிகள். இங்கு பார்ப்பது அமைப்பு. இந்த அமைப்பினுடைய அக ஆற்றலை மாற்ற வேண்டும் என்றால் இரண்டு வழிகளில் மாற்றலாம். ஒன்று, அமைப்பிற்கு வெப்ப ஆற்றலை கொடுப்பது, மற்றொன்று அமைப்பின் மீது வேலை செய்வது. இதன் மூலமாக அமைப்பினுடைய அக ஆற்றலை மாற்றலாமே. ஆக வெப்பம் மற்றும் வேலை ஆகியவை ஒரு அமைப்பின் அக ஆற்றலை மாற்றும் இரு வழிகளாகும்.
வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதியின் பல்வேறு கூற்றுகள் பற்றி பார்ப்போம். அதாவது 1 என்ட்ரோபி கூற்று, 2 கெல்வின் பிளாங்க் கூற்று, 3 கிளாசியஸ் கூற்று பார்ப்போம். வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதி, இதன் தேவை என்ன? இங்கு பார்ப்பது ஒரு முகவையில் சூடான நீர் உள்ளது. இது சூழலுக்கு நீராவி வழியாக பொருண்மையையும் வெப்பத்தையும் கடத்தி சிறிது நேரத்தில் குளிர்ந்த நீராக மாறுகிறது. இந்த செயல்முறையானது தன்னிச்சையான செயல்முறை. அதே நேரத்தில் குளிர்ந்த நிலையில் உள்ள இந்த முகவையில் உள்ள நீரானது தானாக சூடான நீராக மாறுமா? இந்த செயல்முறை தன்னிச்சையற்றது. ஆனால் சூழலிலிருந்து வெப்பத்தை இந்த அமைப்பிற்கு வழங்கும் பொழுது செயல்முறை சாத்தியமாகிறது. அதாவது
சூடான நீராக மாறுகிறது. இதன் மூலம் ஒரு செயல்முறை தன்னிச்சையானதா, தன்னிச்சையற்றதா, நிகழக்கூடியதா என்பதையெல்லாம் அறிய தேவைப்படுகின்ற விதிதான் வெப்ப இயக்கவியலின் இரண்டாவது விதி. இதை மேலும் புரிந்து கொள்ள மற்றொரு எடுத்துக்காட்டையும் பார்ப்போம். இங்கு பார்ப்பது சோடியம் ஹைட்ராக்சைடு. இதனுடன் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்த்தவுடன் தன்னிச்சையாக சோடியம் குளோரைடையும் நீரையும் தருகிறது. உடன் வெப்பத்தை வெளியேற்றுகிறது. இந்த செயல்முறை தன்னிச்சையான செயல்முறை. இதனுடைய மறுதலையை கவனிப்போம். NaCl உடன், அதாவது சோடியம் குளோரைடுடன் நீர் சேர்த்து அந்த அமைப்பிற்கு வெப்பத்தை கொடுக்கும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உருவாவதில்லை, செயல்முறை நிகழ்வதில்லை. ஆக ஒரு குறிப்பிட்ட வினை நிகழும் தன்மையை விளக்க வெப்ப இயக்கவியல் இரண்டாவது விதி தேவைப்படுகிறது. வெப்ப இயக்கவியலின் இரண்டாவது விதியின் பல்வேறு கூற்றுகளில் ஒன்றான என்ட்ரோபி கூற்றை பற்றி பார்ப்போம். என்ட்ரோபி கூற்றை பார்ப்பதற்கு முன்பாக என்ட்ரோபி என்றால் என்ன, அது எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் உள்ள மூலக்கூறுகள் அதிக அளவில் ஒழுங்கற்று காணப்படுகிறது. இந்த நிலையிலிருந்து அமைப்பானது இந்த நிலைக்கு மாறும் பொழுது ஒழுங்கற்ற தன்மையினுடைய அளவு சற்று குறைந்திருக்கிறது. இந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு செல்லும் பொழுது ஒழுங்கற்ற தன்மையினுடைய அளவு மேலும் சிறிது குறைந்திருக்கிறது. இந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு செல்லும் பொழுது ஒழுங்கற்ற தன்மையினுடைய அளவானது மேலும் குறைந்து காணப்படுகிறது. ஆக ஒழுங்கற்ற தன்மைக்கும் என்ட்ரோபிக்கும் என்ன தொடர்பு? ஒழுங்கற்ற தன்மை அதிகமாக உள்ள போது என்ட்ரோபியும் அதிகம். இவ்வாறாக பார்க்கும் பொழுது இந்த அமைப்பினுடைய ஒழுங்கற்ற தன்மை மிகவும் குறைவு. இதில் உள்ள மூலக்கூறுகள் பெரும்பாலும் ஒழுங்காக அமைந்துள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த அமைப்பினுடைய என்ட்ரோபி மிகவும் குறைவாக இருக்கும். ஆக என்ட்ரோபிக்கும் ஒழுங்கற்ற தன்மைக்கும் இடையே உள்ள தொடர்பை புரிந்து கொண்டிருப்பீர்கள். இதை நினைவில் கொண்டு வரையறையை பார்ப்போம். என்ட்ரோபி என்பது ஒரு அமைப்பின் மூலக்கூறுகளின் ஒழுங்கற்ற தன்மையை அளவிடும் வெப்ப இயக்கவியல் நிலை சார்பு. இது கேபிட்டல் எஸ் என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. வெப்ப இயக்கவியல் செயல்முறையின் விளைவால் ஏற்படும் என்ட்ரோபி மாற்றத்தை கணிதவியல் சமன்பாடாக பின்வருமாறு எழுதலாம். அதாவது ds is equal to dQ மீள் செயல்முறை by T. ஆக என்ட்ரோபி மாற்றத்தினுடைய வரையறை என்ன? மீள் செயல்முறையில் உள்ள ஒரு அமைப்பின் வெப்ப மாற்றத்திற்கும் வெப்ப நிலைக்கும் இடையே உள்ள விகிதமானது என்ட்ரோபி மாற்றம் என வரையறுக்கப்படுகிறது. என்ட்ரோபி மாற்றத்தினுடைய அலகு மிக முக்கியம். இந்த வாய்ப்பாட்டை பாருங்கள். இங்கு Q என்பது வெப்பம் தானே. வெப்பமானது ஜூல் என்ற அலகில் வெளிப்படுத்தப்படுகிறது. அதுபோல வெப்பநிலையானது கெல்வினில் அளவிடப்படுகிறது. எனவே என்ட்ரோபி மாற்றத்தினுடைய அலகு ஜூல் பை கெல்வின். இதை ஜூல் கெல்வின் இன்வெர்ஸ் என எழுதலாம். ஆக என்ட்ரோபி எஸ் பற்றி நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். வெப்ப இயக்கவியல் இரண்டாம் விதியினுடைய பல்வேறு கூற்றுகளில் முதலாவது கூற்று என்ட்ரோபி கூற்று பார்ப்போம். இங்கு பார்ப்பது ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் பனிக்கட்டி உள்ளது. பனிக்கட்டியில் உள்ள நீர் மூலக்கூறுகள் ஒழுங்காக அமைந்துள்ளன. எனவே இதன் என்ட்ரோபி மிக குறைவு. அதே நேரத்தில் தன்னிச்சையாக பனிக்கட்டி உருகி நீராக மாறுகின்ற இந்த செயல்முறையில் நீரில் உள்ள மூலக்கூறுகள் ஒழுங்கற்று காணப்படுகின்றன. எனவே இந்த அமைப்பினுடைய என்ட்ரோபி அதிகம். இதை நினைவில் கொண்டு என்ட்ரோபி கூற்றை பார்ப்போம். ஒரு தன்னிச்சை செயல்முறை நிகழும் போது ஒரு தனித்த அமைப்பின் என்ட்ரோபி அதிகரிக்கிறது. இதுவே என்ட்ரோபி கூற்று. இரண்டு விதமான செயல்முறைகள் உள்ளன என்பதை நாம் அறிவோம். அந்த இரண்டு விதமான செயல்முறைகளுக்கு என்ட்ரோபி மாற்றம் எவ்வாறு அமைகிறது என்பதை பார்ப்போம். ஒன்று, மீளா செயல்முறைகள். இங்கு பார்ப்பது ஒரு காற்றடைக்கப்பட்ட பலூன். இந்த பலூனில் அடைக்கப்பட்டுள்ள காற்று மூலக்கூறுகள் சற்று நெருக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ஊசி கொண்டு இதை துளையிடும் பொழுது பலூன் வெடித்து அதில் உள்ள காற்று மூலக்கூறுகள் விரைவாக பரவும். இதன் காரணமாக ஒழுங்கற்ற தன்மை அதிகரிக்கிறது, என்ட்ரோபி அதிகரிக்கிறது. ஆக மீளா செயல்முறைகளுக்கு என்ட்ரோபி மாற்றம் மொத்தமானது பூஜ்ஜியத்தை விட அதிகமாக இருக்கும். அதாவது டெல்டா எஸ் மொத்தம் நேர்குறி மதிப்பை பெறும். மற்றொரு செயல்முறையானது மீள் செயல்முறை. இங்கு பார்ப்பது பனிக்கட்டி தன்னிச்சையாக நீராக மாறுகிறது. இது குளிர்விக்கும் பொழுது மீண்டும் பனிக்கட்டியாக மாறும். இத்தகைய செயல்முறை மீள் செயல்முறை. இவ்வாறான செயல்முறைகளுக்கு என்ட்ரோபி மாற்றம் மொத்தமானது பூஜ்ஜியமாக இருக்கும். அதாவது டெல்டா எஸ் மொத்தம் is equal to 0. 2, Kelvin Planck கூற்று. ஒரு சுற்று செயல்முறையில் சூடான மூலத்திலிருந்து வெப்பத்தை உறிஞ்சி அவ்வெப்பத்தின் ஒரு பகுதியை குளிர்ந்த மூலத்திற்கு மாற்றாமல் முழுவதும் வேலையாக மாற்றக்கூடிய ஒரு இயந்திரத்தை வடிவமைக்க இயலாது. இதுவே கெல்வின் பிளாங்க் கூற்று. கெல்வின் பிளாங்க் கூற்றை மற்றொரு முறை பார்ப்போம். ஒரு சுற்று செயல்முறையில் சூடான வெப்ப மூலத்திலிருந்து வெப்பத்தை உறிஞ்சி அவ்வெப்பத்தின் ஒரு பகுதியை குளிர்ந்த மூலத்திற்கு மாற்றாமல் முழுவதும் வேலையாக மாற்றக்கூடிய ஒரு இயந்திரத்தை வடிவமைக்க இயலாது. இதுவே கெல்வின் பிளாங்க் கூற்று.
இந்த கூற்றின் மூலம் நாம் அறிவது என்ன? ஒரு சிறந்த உராய்வற்ற இயந்திரத்தினால் கூட அதற்கு உள்ளீடு செய்யப்படுகின்ற வெப்பம் முழுவதையும் வேலையாக மாற்றக்கூடிய திறனை பெற்றிருக்காது. ஆக கொடுக்கப்படுகின்ற வெப்பம் முழுவதையும் 100% வேலையாக மாற்றக்கூடிய ஒரு இயந்திரத்தினை வடிவமைக்க இயலாது. 3. கிளாசியஸ் கூற்று. எந்த ஒரு வேலையும் செய்யாமல் குளிர்ந்த வெப்ப மூலத்திலிருந்து சூடான வெப்ப மூலத்திற்கு வெப்பத்தை மாற்ற முடியாது. சூடான வெப்ப மூலத்திலிருந்து தன்னிச்சையாகவே குளிர்ந்த வெப்ப மூலத்திற்கு வெப்பம் மாற்ற முடியும். ஆனால் குளிர்ந்த மூலத்திலிருந்து வெப்பத்தை சூடான மூலத்திற்கு எந்த வேலையும் செய்யாமல் மாற்ற முடியாது. மீண்டும் ஒரு கிளாசியஸ் கூற்றை பார்ப்போம். எந்த ஒரு வேலையும் செய்யாமல் குளிர்ந்த மூலத்திலிருந்து சூடான வெப்ப மூலத்திற்கு வெப்பத்தை மாற்ற இயலாது. இதுவே கிளாசியஸ் கூற்று.
வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதி, அதாவது third law of thermodynamics பற்றி பார்ப்போம். வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதி. இந்த விதியை ஜெர்மன் கெமிஸ்ட் வால்டர் நெர்ன்ஸ்ட் அவர்கள் முன்மொழிந்தார்கள். இந்த விதியை புரிந்து கொள்ள சில விவரங்களை தெரிந்து கொள்வோம். இங்கு பார்ப்பது ஒரு மூடிய அமைப்பு. அந்த மூடிய அமைப்பில் குறிப்பிட்ட வெப்பநிலையில் மூலக்கூறுகள் இங்கும் அங்குமாக இடம்பெயர்கின்றன. வெப்பநிலையை குறைக்க மூலக்கூறுகளின் இயக்கம் குறைகிறது. வெப்பநிலையை மேலும் குறைக்க மூலக்கூறுகளின் இயக்கம் பெரும்பாலும் நிறுத்தப்பட்டு ஒழுங்காக அமைகின்றன. இந்த மூன்று அமைப்பையும் சற்று விரிவாக பார்ப்போம். வெப்பநிலை அதிகமாக உள்ள போது அமைப்பில் உள்ள மூலக்கூறுகள் நன்றாக இடப்பெயர்ச்சி அடைகின்றன. அதாவது அமைப்பில் உள்ள மூலக்கூறுகள் அதிக ஒழுங்கற்ற தன்மையில் காணப்படுகிறது. அதிக ஒழுங்கற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அதனுடைய என்ட்ரோபி மிக அதிகம். வெப்பநிலையை குறைக்கும் பொழுது மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றல் குறைகிறது, ஒழுங்கற்ற தன்மையின் அளவு குறைகிறது, என்ட்ரோபியும் குறைகிறது. வெப்பநிலையை மிக குறைக்கும் பொழுது மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலானது அறவே நிறுத்தப்படுகிறது. அமைப்பில் உள்ள மூலக்கூறுகள் ஒழுங்காக அமைகின்றன. இதனுடைய என்ட்ரோபியானது மிக மிக குறைவாகும். அதாவது அமைப்பின் வெப்பநிலையை குறைக்க குறைக்க அமைப்பில் உள்ள மூலக்கூறுகளின் இயக்காற்றல் குறைகிறது, அமைப்பில் உள்ள மூலக்கூறுகளின் ஒழுங்கற்ற தன்மை குறைகிறது, அமைப்பின் என்ட்ரோபியும் குறைந்து கொண்டே வருகிறது. அமைப்பினுடைய வெப்பநிலையை 0 கெல்வினுக்கு, அதாவது தனி பூஜ்ஜிய வெப்பநிலைக்கு கொண்டு செல்லும் பொழுது இந்த நிலையை கருத்தியலாகத்தான் அணுக முடியும், அதாவது தியரட்டிக்கலாகத்தான் பார்க்க முடியும். உண்மையில் 0 கெல்வின் ஆனது சாத்தியமில்லாத வெப்பநிலை. அந்த வெப்பநிலையில் அமைப்பில் உள்ள மூலக்கூறுகளின் இயக்கமானது முற்றிலும் நிறுத்தப்படுகிறது. அந்த நிலையில் அமைப்பானது ஒழுங்காக கட்டமைக்கப்படுகிறது. அந்த நிலையில் அமைப்பின் என்ட்ரோபியானது 0. இதை நினைவில் கொண்டு வெப்ப இயக்கவியலின் மூன்றாவது விதியை பார்ப்போம். வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதி, தனி பூஜ்ஜிய வெப்பநிலையில், அதாவது 0 கெல்வின் அல்லது -273 டிகிரி சி குறைபாடற்ற படிகத்தின் என்ட்ரோபி மதிப்பு 0. மூன்றாவது விதியை இவ்வாறும் எழுதலாம். லிமிட் டெம்பரேச்சர் 0 கெல்வின், குறைபாடற்ற படிகத்தின் என்ட்ரோபி 0. அதே வேளையில் 0 கெல்வின் வெப்பநிலை, அதாவது தனி பூஜ்ஜிய வெப்பநிலை, ஒரு குறைபாடு உள்ள படிகத்தினுடைய என்ட்ரோபி நேர்குறி மதிப்பை பெற்றிருக்கும், அதாவது S is greater than 0. ஆனால் எந்த நிலையிலும் அமைப்பினுடைய என்ட்ரோபியானது எதிர்குறி மதிப்பை பெற்றிருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதியை மற்றொரு முறை பார்ப்போம். தனி பூஜ்ஜிய வெப்பநிலையில் ஒரு குறைபாடற்ற படிகத்தின் என்ட்ரோபி மதிப்பு 0. ஆக இந்த வீடியோவிலே வெப்ப இயக்கவியலின் மூன்றாம் விதியை பற்றி நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.